Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவு 2025 வருடத்துக்குரிய ஜனவரி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஜனவரி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி ரிஷப மனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று வீட்டிருக்க, கடகமனையில் செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கார். வருகின்ற 21/1/2025 அன்று செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க, சூரிய பகவான் தனுசு மனையில் இருந்து வருகின்ற 14/1/2025 அன்று மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். 4/1/2025 அன்று புதன் பகவான் தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகி அதன் பிறகு 24/1/2025 அன்று மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவானும் சுக்கிர பகவானும் கும்பமனையில் வீட்டிருக்க, ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்கார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார். அங்க தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூலத்திரிகோண பலம் பெற்றிருக்கு. அப்போ சுக்கிரனும் சனியும் நண்பர்கள். அப்போ என்ன, உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனைகள் எல்லாம் தொழிலை சார்ந்த விஷயம். தொழிலை எப்படி விரிவுபடுத்துவது, தொழிலுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் நன்மை தரக்கூடிய விதத்தில் தான் இருக்க போகிறது. அதுவும் குறிப்பாக 28/1/2025 அன்று சுக்கிர பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு போய் அமருகிறார். அப்போ அங்கே லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலையும் ராசிநாதன் 11ஆம் இடத்திலிருந்து பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டமும் உங்களுக்கு ஒரு அற்புதம். அப்போ உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே, இந்த ஜனவரி மாதத்திலேயே குரு பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து கடவுளினுடைய அனுகிரகம் பெற்றிருந்து பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு குலதெய்வத்தினுடைய அருளை பெற்று அந்த குரு பகவான் 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் திருமணஸ்தானத்தையும் பார்ப்பது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மை கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கு. அப்போ உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள், திட்டங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. 4ஆம் அதிபதி, அதாவது சுகஸ்தானம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் போய் 8ல மறைஞ்சிருக்கார். அப்போ சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் 14ஆம் தேதி என்று பாக்கியஸ்தானத்துல போய் அமர்கிறார். அப்போ ஒரு வண்டி வாகனம் இது அத்தனையும் உங்களுக்கு கொடுக்க பெறும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் போய் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெறும் பொழுது நிச்சயமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் வீடு, வண்டி, வாகனம் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மையை பயக்கும். ஆனால் அதற்கு முன்னாடி ஒரு 14 நாட்கள் பார்த்தீங்கன்னா சூரியன் 8ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதுனால இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சரி, குழந்தைகளினுடைய நலன்கள் நமக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். ஸோ ஐந்துக்குரியவன் 8ல போய் மறையிறது நல்லதான்னா நல்லது இல்லைத்தான். ஆனால் அதை இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி 24/1 அன்று அந்த புதன் பகவான் பாக்யஸ்தானத்துக்கு சென்று அமர்வது ஒரு நல்ல அமைப்பு. ஆனாலும் அந்த அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா, அப்ப குழந்தை ஸ்தானத்தை பாதிக்கப்படவில்லை. குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி 20ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கிறது அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லலாம். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் சிறப்பு பெறுகிறது. அங்க கேது இருக்கார், ஞானக்காரகன் அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். குருவினுடைய பார்வை பெற்றிருக்கு. குரு கேது இணைந்தாலே ஞான மார்க்கம், அது ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக ஈடுபாடு, யாத்திரைக்கு செல்வது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் 8ல போய் மறையிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மாதத்தினுடைய முற்பகுதி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கிறது. தனத்தில் எந்த குறையும் உங்களுக்கு வரப்போவதில்லை. குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. ஏன் சொல்றேன்னா, குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்த்து அந்த 7ஆம் இடத்தை சுபத்துவப்படுத்துகிறார், திருமணஸ்தானத்தை வளர்க்கிறார். அப்ப திருமணத்துக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அத்துணை முயற்சிகளும் பலிதமாகக்கூடிய தன்மை இருக்கிறது. என களத்திர காரகனான சுக்கிரன் போய் 11ஆம் இடத்தில் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் போய் அமர இருக்கிறார். அப்போ நிச்சயமாக இந்த ஜனவரி மாதத்தினுடைய இறுதியில் திருமண வரன் அமையும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. சரி, கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இதில் ஏதாவது நமக்கு தொந்தரவு கொடுத்துடு விடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஆறுக்குரியவன் தனக்கு ஆறுல போய் மறைய போகிறார் இந்த மாதத்தினுடைய இறுதியில். அப்போ ஆறுக்குரியவன் தனக்கு ஆறுல போய் மறையும் போது, அதாவது லாபஸ்தானத்தில் போய் அமர்வது கடனை இல்லாத நிலைக்கு உருவாக்கும், கடனை அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உருவாக்கும். ஏதாவது ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது சரி செய்யப்படும். எதிர்ப்பாளர்கள் நண்பர்களாக மாறுவார்கள் அல்லது உங்களை விட்டு வெளியே விலகிச் செல்லக்கூடிய தன்மை நிச்சயமாக உண்டு. வேலையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய அம்சம் என்பது சிறப்பு பெறுகிறது. நான்காம் அதிபதி 8ல போய் மறைகிறதுனால தாய் தந்தையர்களை மட்டும் வருத்தப்படாதவாறு பார்த்து கொள்வதும், அவங்களுடைய உடல்நலத்தை கெட்டியாக பிடித்து கொள்வதும், அவங்களை சரியாக கவனித்து கொள்வதும் இந்த மாதம் ரிஷபராசினருக்கு ரொம்ப ரொம்ப இன்றியமையாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா நான்காம் இடம் என்பது தாய் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த தாய் ஸ்தானத்தின் அதிபதி 8ல போய் மறைகிறதுனாலும் சூரியனுங்கிறது தகப்பன் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல மட்டும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். ராகு 11ஆம் இடத்துல இருக்கார். உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு இருப்பது ஒரு நல்ல அமைப்பு. ராகுங்கிறது வெளிநாட்டுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம். லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட நீங்கள் எந்த ஒரு முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த முயற்சிகள் அத்தனையும் உங்களுக்கு சக்சஸ் ஆக மாறும்ங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. என்ன, வெளிநாட்டுக்கு வேலை செய்ய செல்வதற்கான வாய்ப்புகள், அல்லது இந்தியாவில் இங்கே இருந்தீங்கன்னா MNC கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் அனுகூல வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய சந்தர்ப்பங்கள். சனி சுபத்துவமாகிறார். அப்போ சனியினுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகள், அழுக்கு சம்பந்தப்பட்ட, பெட்ரோல் சம்பந்தப்பட்ட, திரவம் குடிக்க முடியாமல் இருக்கக்கூடிய ஆசிட், இந்த மாதிரி இருக்கக்கூடிய துறையில் இருக்கின்றவர்கள், கிளீனிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், அல்லது அதை உபயோகிக்கக்கூடிய பொருள்களை தயாரிக்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், தூய்மை பணியாளர்கள், மக்கள் தொடர்பு நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு நல்லது நடக்கக்கூடிய தன்மை. சுரங்கம் சம்பந்தப்பட்ட, கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட, பூமியை தோண்டி கொண்டு இருக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர்கள், ஸோ அத்தனை பேருக்கும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஜனவரி மாதம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதம். அதே இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் சுக்கிரன் போய் ராகுவோட இணைகிறார். அப்போ சுக்கிரனுங்கிறது களத்திரக்காரகன், ராகுவோட சேரும்போது ஆண்கள் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும் பெண்கள் ஆண்கள் சார்ந்த விஷயம் களத்திர ரீதியாக கவனத்தில் இருக்க வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சுக்கிரன் ராகுவோடு சேர்றார். ராகுங்கிறது ஒரு பாம்பு கிரகம், அங்க ஒரு விஷத்தன்மை இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுத்துங்கள். ஸோ மற்றபடி பார்க்கும் பொழுது பாகிஸ்தானத்தை குரு பார்க்கிறார். சூரியனும் குருவும் இணைந்து சிவராஜ யோகம் கிடைக்கப்பெறுகின்ற தன்மை. அப்போ நிச்சயமாக நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. அப்போ அரசாங்க மூலியமாக நன்மைகள், ஏன்னா அரசாங்க மூலியமாக இந்த ஜனவரி மாதம் 14 வரை சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அந்த 14க்கு மேலே அரசு துறை அரசு சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கக்கூடிய விதத்தில் இந்த மாதம் இருக்கப்பெறுகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க ராசிநாதன் சுக்கிரன் நல்லபடியாக இருக்கிறதுனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த அம்மன் தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு வருமேயானால் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த 2025 ஜனவரி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமா இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட். ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்திகளும் வேறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கு, நடப்பு கோச்சாரம் எப்படி இருக்கு, என்ன தசாநாதன் புத்திநாதன் அந்தரம் சூட்சமும் நடக்கிருக்கு என்பதை பார்த்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2025 வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் இந்த திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு படித்தவுடன் வேலை கிடைக்கும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.